எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். கடந்த காலத்திற்காக நீ ஏன் கண்ணீர் வடிக்கிறாய்? எதை நீ இழந்தாய், அதற்காக நீ ஏன் அழுகிறாய்? எதை நீ கொண்டு வந்தாய், அதை நீ இழப்பதற்கு? எதை நீ படைத்தாய், அது வீணாவதற்கு? எதையும் நீ உன்னுடன் கொண்டு வரவில்லை. இங்கிருந்தே நீ அனைத்தையும் எடுத்துக்கொண்டாய். எதை நீ இன்று எடுத்தாயோ அதை இங்கேயே கொடுத்து விடுகிறாய். எதை நீ இன்று பெற்றாயோ அது இங்கிருந்தே பெறப்பட்டது. எதை நீ இன்று கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது. வெறும் கையுடனேயே நீ இந்த உலகிற்கு வந்தாய். வெறும் கையுடனேயே நீ திரும்பப் போகப் போகிறாய். இன்று உன்னுடையதாக இருப்பது நேற்று வேறொருவருடையதாக இருந்தது. நாளை அது மற்றொருவருடையதாகிவிடும். மாற்றம் என்பது இந்த ஜகத்தின் நியதியாகும். நீ மரணம் என்று நினைப்பதுதான் உண்மையில் மறுவாழ்வாகும். ஒரே நொடியில் நீ கோடீஸ்வரன் ஆகலாம். அடுத்த நொடியே நீ பிச்சைக்காரன் ஆகலாம். எனது, உன்னது, பெரியது, சிறியது என்ற எண்ணங்களை அழித்துவிடு. உன்னுடையது அல்லாதவற்றை உன்னுடையது என்று நினைக்காதே. பிறகு எல்லாம் உன்னுடையதாகும். நீயும் எல்லோருடையவன் ஆவாய். இந்த உடல் உன்னுடையது அல்ல, நீயும் இந்த உடலுக்குச் சொந்தக்காரன் அல்ல. இந்த உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. இறுதியில் இந்த உடல் பஞ்சபூதங்களிலேயே கலந்துவிடும். ஆனால் உனது ஆத்மா நிலையானது, அதற்கு அழிவே இல்லை. நீ யார் என்பதை முதலில் உணர்ந்து கொள். உன்னை நீ இறைவனிடம் முழுமையாக அர்ப்பணித்துவிடு. இறைவனே நமக்கு மிகச்சிறந்த புகலிடம். இதை அறிந்தவனே பயம் மற்றும் கவலையிலிருந்து விடுபடுகிறான். எதைச் செய்தாலும் அதை இறைவனுக்காகவே செய். அப்படிச் செய்தால் நீ வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்பாய். உனது கடமையைச் செய், ஆனால் பலனை எதிர்பார்க்காதே. பலனை எதிர்பார்ப்பது உனக்குத் துக்கத்தையே தரும். உன் செயல்களின் விளைவுகளுக்கு நீ பொறுப்பல்ல. தர்மத்தின் வழியில் உனது கடமைகளை சரியாக ஆற்று. எல்லா உயிர்களிடத்திலும் சமமான அன்பைச் செலுத்து. யாரையும் வெறுக்காதே, எதையும் ஒதுக்காதே. அனைத்தையும் இறைவனின் வடிவாகவே காண். மன அமைதிக்கு இதுவே சிறந்த வழியாகும். மனக்கட்டுப்பாடு இல்லாதவனுக்கு எப்போதும் அமைதி இல்லை. அமைதி இல்லாதவனுக்கு மகிழ்ச்சி கிடைக்காது. தேவையற்ற ஆசைகளே மனிதனின் முதல் எதிரி. ஆசைகளை அடக்கப் பழகுவது மிக அவசியமான ஒன்று. புலன்களை அடக்குபவனே உண்மையான அறிஞன் ஆவான். மனம் எப்போதும் அலைபாயும் தன்மை கொண்டது. பயிற்சியின் மூலம் மனதை ஒருநிலைப்படுத்து. வெற்றி தோல்விகளை சமமாக கருது. விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு நில். உன்னால் எதையும் மாற்ற முடியாது என்பதை உணர். பிரச்சனைகளைக் கண்டு அஞ்சி நடுங்காதே. வாழ்க்கையின் போராட்டங்களை தைரியமாக எதிர்கொள். சோம்பல் உனது முன்னேற்றத்திற்கு பெரிய தடையாகும்.
விடாமுயற்சியுடன் உனது இலக்கை நோக்கிச் செல். அகமகிழ்ச்சியே நிலையான மகிழ்ச்சி தரும். புறப்பொருட்கள் தரும் மகிழ்ச்சி தற்காலிகமானது. உனக்குள் இருக்கும் இறைத்தன்மையை அறிந்து கொள். சந்தேகங்கள் உனது வளர்ச்சியை பாதிக்கும். நம்பிக்கையோடு உனது பாதையில் நட. பிறர் பேசுவதைக் கண்டு உனது நிலையை மாற்றாதே. உனது உள்மனம் சொல்வதைக் கேட்டு நட. எப்போதும் முழு விழிப்புணர்வுடன் இரு. காலம் மிக வேகமானது, அதை சரியாகப் பயன்படுத்து. இன்று உனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை நழுவ விடாதே. நிறைவான மனமே உலகில் பெரும் செல்வம். பொறாமை கொள்வது உனது ஆற்றலைக் குறைக்கும். அன்பே உலகத்தை ஆளும் வலிமை கொண்டது. கோபம் உனது அறிவை மழுங்கடிக்கும். அமைதியாக சிந்திப்பவனே வெற்றி பெறுகிறான். பயத்தைப் போக்கி வீரனாகத் திகழ். உனது கடமையில் மட்டும் கவனம் செலுத்து. பலன் தானாக உன்னை தேடி வரும். எதுவும் நிலையற்றது என்பதை எப்போதும் நினைவில் கொள். செல்வம் வரும்போது தலைக்கனம் கொள்ளாதே. வறுமை வரும்போது துவண்டு போகாதே. இரண்டும் கடந்து போகும் மேகங்கள் போன்றவை. உன்னுடைய செயல்களே உனது வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. நல்ல எண்ணங்களை மட்டும் மனதில் விதை. தீய சிந்தனைகளை வேரோடு அறுத்து எறி. உனது ஆத்மாவிற்கு அழிவில்லை என்பதை மறவாதே. மரணம் என்பது ஒரு ஆடையை மாற்றுவது போன்றது. பழைய உடலை நீக்கி புதிய உடல் பெறுவதே மரணம். வாழ்க்கை ஒரு நாடகம், அதில் உனது பங்கை சரியாகச் செய். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. காரணம் இன்றி இங்கே எதுவும் நடப்பதில்லை. இயற்கையின் விதியை யாராலும் மாற்ற முடியாது. விதியை மதியால் வெல்ல முயல்வதை விட அதை ஏற்றுக்கொள். சரணாகதி அடைவதே துன்பத்திலிருந்து விடுபட வழி. இறைவன் எப்போதும் உன்னுடனேயே இருக்கிறான். அவனைத் தேடி எங்கும் அலைய வேண்டியதில்லை. உனது இதயமே இறைவனின் ஆலயம். அன்பினால் மட்டுமே அவனை அடைய முடியும். பக்தி ஒன்றே உன்னை உயர்த்தும். அறிவும் பக்தியும் இணைந்தால் அமைதி கிட்டும். இவையே கீதை சொல்லும் வாழ்வியல் ரகசியம். இதை பின்பற்றுபவன் என்றும் அழியமாட்டான். வாழ்க வளமுடன், இறைவனின் ஆசியுடன். அமைதியான வாழ்விற்கு பற்றற்ற நிலையே சிறந்தது.